Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் பத்தாவது மாதமான முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய பதினைந்தாம் நாள். கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப இந்த புதன்கிழமை இந்த வருடம் ரொம்ப சிறப்பாகவே வருது. அப்படின்னு புதன்கிழமை சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த புதன்கிழமை வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையானது வருது. ஆக்சுவலி இந்த ரெண்டு பூஜையுமே ரொம்ப விசேஷமான பூஜை. ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதத்தில் நவராத்திரியுடைய ஒன்பதாவதான நிறைவு நாள் அன்னைக்கு இந்த நாளானது வரும். இந்த வருடம் புரட்டாசி மாதம் பிறந்து ஃபஸ்ட்டிலே நவராத்திரியானது வந்திருக்கு. அதனால் நவராத்திரியுடைய ஃபஸ்ட்டே சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அது நாளைக்கு தான் வந்து வருது. விஜயதசமி பத்தாவது நாள், நாளைக்கு வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. ஸோ இந்த பூஜையை பற்றி நிறைய பேருக்கு நிறைய தெரியாமல் இருக்குது. இந்த பூஜை அன்னைக்கு வெறும் பட்டை போட்டு பொறி வைத்து கும்பிட்றது மட்டும்தான் நம்ம நிறைய பேர் பண்ணுறோம். ஆனால் இந்த பூஜைக்கு பின்னாடி நிறைய முக்கியத்துவமும் வழிபாட்டு முறையும் இருக்குது. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஆயுத பூஜையுடைய சிறப்பு முக்கியத்துவத்தையும் வழிபாட்டு முறையையும் இந்த வீடியோவில் வந்து அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு கண்டிப்பாக நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, நாளை நாளுடைய முக்கியத்துவத்தையும் வழிபாடையும் நாம் அதை வழிபாடு செய்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலனும் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி துர்காதேவியை போற்றி வழிபடக்கூடிய ஒன்பதாவது நாள் பண்டிகையான நவராத்திரி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு இன்றளவுக்கும் இருக்கு. நவராத்திரியுடைய ஒன்பதாவது நாளான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆயுத பூஜையானது நம்மளுடைய தென்னிந்தியாவில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். நவராத்திரியின் போது நவமி திதியில் ஆயுத பூஜையானது நாளை நாள் கொண்டாடப்படுவது தான் சிறப்பு. ஆயுத பூஜை நாளைய நன்னாளில் மக்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இருக்குல்ல, மின்சாதனங்கள், வாகனங்கள், கருவிகள், இதை பூஜித்து வழிபாடு செய்யணும். இந்த புனிதமான தருணத்தில் கைவினையர்கள் இந்தியாவின் பிற பகுதிகளில் நடைபெறக்கூடிய விஸ்வகர்மா பூஜையை போலவே தங்கள் கருவிகளை வணங்குவாங்க. அதாவது கைவினைஞர்கள் இந்தியாவின் பிற பகுதிகளில் நடைபெறக்கூடிய விஸ்வகர்மாவை பூஜையை போலவே தங்கள் கருவிகளையும் வந்து வணங்குவாங்க.
ஸோ இன்றைய நவீன காலகட்டத்தில் ஆயுத பூஜைங்கிறது வாகனங்களுக்கு பூஜை செய்யக்கூடிய தினமாகவே மாறிவிட்டது. மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கார், ஸ்கூட்டர், மோட்டார் பைக்குகள் உள்ளிட்ட அன்றாட பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை சுத்தம் செய்து அலங்கரித்து வணங்குவீங்க. நாளை நாளில் உங்களுக்கு அனைத்து வகையான வாகனங்களுக்கும் மஞ்சள் மாலைகள் போட்டு மா இலைகள் மற்றும் வாழைக்கன்றுகள் முதலியவற்றால் அலங்கரித்து பூஜைகள் வந்து செய்வீங்க. ஸோ அப்படி செய்கிறது தான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. இந்த ஆண்டு ஆயுத பூஜையானது அக்டோபர் ஒன்றாம் தேதியே வந்து புதன்கிழமை நாளை நாள் வருகிறது. ஆயுத பூஜைக்கான நேரம் சுப முகூர்த்தம் வந்து மதியம் ரெண்டு நாற்பத்தி நாலுலேருந்து மதியம் மூணு முப்பத்தொன்று வரையும் இருக்குது. ஸோ அந்த டைமில் தான் பூஜை செய்கிறது எல்லாமே வந்து பண்ணணும். இவ்வளோ நேரம் ஆயுத பூஜை ஆயுத பூஜை அப்படின்ட்டு அதையவே நிறையா பார்த்துட்டோம். இப்போ தான் ஆயுத பூஜை உண்டான வரலாறும் முக்கியத்துவத்தையும் பார்க்க போகிறோம். இதுதான் அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை அனைவரும் இப்போ வந்து வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோ பார்க்குறவங்க இந்த ஆயுத பூஜை எப்படி உருவாச்சுங்கிற வரலாறும் முக்கியத்துவத்தையும் சொல்ல போகிறேன். இதனுடைய வரலாறை வந்து தெரியாதவங்க இந்த வீடியோவில் இப்போ தெரிஞ்சுக்குங்க. இந்து புராணங்கள் படி ஒரு பெண்ணால் மட்டுமே தோற்கடிக்கப்பட்ட முடியும் என்ற நிபந்தனையின் பேரில் அசுர மன்னன் மகிஷாசுரனுடைய அழியா வரத்தை பிரம்மா வழங்கினார். அதாவது பூமியில் உள்ள எந்த மனிதனும் அல்லது மிருகமும் அவனை கொல்ல முடியாது. உச்ச சக்தியால் உற்சாகமடைந்த மகிஷாசுரன் திரிலோக்கை, அதாவது பூமி, சொர்க்கம் மற்றும் நரகம் ஆகிய மூன்று உலோகங்களில் தாக்கினான். தேவர்கள் மகிஷாசுரனை எதிர்த்து போர தொடங்க முடிவு செய்த போது பிரம்மாவின் வரத்தை மீறி அவனை தோற்கடிக்க முடியாமல் திரும்பினர். பின்னர் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் தங்கள் அனைத்து சக்திகளையும் ஒருங்கிணைத்து சிங்கத்தின் மீது அமர்ந்த பெண் ரூபமான துர்கா தேவியை படைத்தனர். மகிஷாசுரனோடு ஒன்பது நாட்கள் நடைபெற்ற நீண்ட போருக்கு பிறகு மகாலய நாளில் துர்காதேவி தனது திரிசூலத்தால் மகிஷாசுரனை கொன்றாள். மகிஷாசுரனை வதம் செய்த பிறகு உக்ரமான தேவி நவமி அன்று ஆயுதங்களை கீழே போட்டதாக கூறப்படுது. எனவேதான் ஆயுத பூஜை திருவிழா நாளானது மகிஷாசுரனை வதம் செய்த ஆயுதங்களை போற்றி கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக மாறி இருப்பதாக கருதப்படுது. ஸோ இப்போ தெரியுதா ஆயுத பூஜை உருவானதற்கான காரணம்? இப்போ ஆயுத பூஜை உருவானதற்கான காரணம் முக்கியத்துவத்தை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக ஆயுத பூஜைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களும் ஆயுத பூஜையை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
எலும்பிச்சை, வாழைப்பழம், பழ வகைகள், கரும்பு துண்டு, மஞ்சள், குங்குமம், வெத்தலை, புடலங்காய், வெள்ளை பூசணி, பொடித்த வெல்லம், தேங்காய், வாழை இலை, பத்தி, கற்பூரம், இது எல்லாமே வந்து நமக்கு ஆயுத பூஜைக்கு பூஜை செய்வதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். ஸோ அதை எல்லாமே தயாராக வாங்கிக்குங்க. இப்போ ஆயுத பூஜை நாளை நாள் வழிபாடு செய்யக்கூடிய முறையை சொல்கிறேன், வாங்க இந்த முறையில் வழிபாடு செய்வீங்க. கருவிகள், ஆயுதங்கள், அன்றாட பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் இது எல்லாமே இடையூறு ஏற்படாத பகுதியை மாதிரி தேர்ந்தெடுத்து கழுவிக்குங்க. ஒரு மேசையில் வந்து கழுவுனதை வந்து ஆயுதங்களை அடுக்கி அவற்றை மலர்களால் அலங்கரிங்க. அதுக்கு மஞ்சள் மற்றும் சந்தன கலவையால் ஆயுதங்களை வந்து பொட்டு வைங்க. ஆயுதங்களுக்கு மட்டும் இல்லை, பொருட்கள்லாம் வைத்திருந்தாலும் அதுக்கும் பொட்டு வைத்து குங்குமம் வைங்க. பின்னர் ஊதுபத்தி, கற்பூரம் கட்டி வழிபட்டு வணங்குங்க. ஆயுத பூஜை நாளை நாளில் மக்கள் உங்களுடைய கடை, வாகனம், வீடு ஆகியவை முன்பு வெள்ளை பூசணிக்காயை சுற்றி உடைத்து கண் திருஷ்டி கழிப்பது நல்லது. ஏன்னா ஆயுத பூஜை அன்னைக்கு கண் திருஷ்டி கழித்தால் அந்த கண் திருஷ்டியானது உடனடியாக கழியும். அதனால் நாளை நாள் கண் திருஷ்டி கழிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ கண் திருஷ்டி மட்டும் நாளை நாள் கழிக்காமல் இருக்காதீங்க. கண் திருஷ்டி நாளை நாள் கண்டிப்பாக வந்து கழிங்க. கண் திருஷ்டி கழிக்கும் போது நீங்கள் அதை வந்து மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாத மாதிரி பூசணிக்காயை வந்து உடைங்க. உடைச்சதை அப்புறப்படுத்திட்டு போயிருங்க. ஏன்னா வாகனங்களில் நிறைய பேர் போவாங்க, அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது. அதனால் பூசணிக்காய் உடைக்கிறத யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் உடைங்க. அதே போல் நாளை நாள் சரஸ்வதி பூஜையும் கூட. ஸோ சரஸ்வதி பூஜை அப்படிங்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்கள் நாளை நாள் இந்த மாதிரி வழிபாடு செய்யணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நாளை நாள் நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்களுடைய புத்தகங்களை சரஸ்வதி தேவி ஃபோட்டோ இல்லைன்னா சிலைக்கு முன்பு வைக்கணும். பேனா, பென்சில் இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களையுமே வந்து வைக்கணும். வைத்து அதுக்கு பொட்டெல்லாம் வைத்து அலங்கரித்து அதுக்கு கற்பூர தீப ஆராதனை காட்டணும். ஸோ மற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வந்து உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் கொடுக்கணும். அதாவது ஏழை எளிய மாணவர்கள்லாம் இருப்பாங்களே, அவங்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கணும். நோட்டு, பேனா, புத்தகம் இந்த மாதிரி அவங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை வாங்கி கொடுக்கணும். அப்படி வாங்கி கொடுத்தாவே அதிர்ஷ்டமானது உங்களுக்கு தேடி வரும். ஸோ இந்த மாதிரி சரஸ்வதி பூஜையும் நாளை நாள் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜையை கண்டிப்பாக அனைவரும் இந்த கதையை தெரிஞ்சு வழிபாடு செய்யணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் இந்த கதையை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ வழிபாடையும் ஷேர் பண்ணேன். ஸோ இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.